தமிழ் வாழ்க்கை தத்துவங்கள் என்பது மனித வாழ்க்கையை நேர்மையும் சமநிலையும் மனிதநேயமும் கொண்டதாக வாழ வழிகாட்டும் ஆழமான சிந்தனைகள். அவற்றில் சில முக்கியமானவை. ஒன், அறம், நல்லொழுக்கம். அறம் செய்ய விரும்பு, நல்லதைச் செய்வதே வாழ்க்கையின் அடிப்படை. திருக்குறள் அறத்துப்பால். ரெண்டு, அன்பு. அன்பே சிவம். அன்பே மனித உறவுகளின் உயிர். அன்பில்லா வாழ்க்கை வெறுமை. ப்ரீ சமநிலை, மிதவாதம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. எல்லாவற்றிலும் அளவோடு வாழ்தல் அவசியம். நாறு, உழைப்பு. உழைப்பே உயர்வு தரும். உழைப்பில்லாமல் உயர்வு இல்லை. ஐந்து, நிலையாமை. நிலையில்லாத உலகம். செல்வம், இளமை, உடல் அனைத்தும் நிலையற்றவை. அதனால் அகம்பாவம் வேண்டாம். ஆறு, கல்வி. கற்க கசடற. கல்வியே மனிதனை முழுமையாக்கும். ஏழு, பொறுமை. பொறுத்தார் பூமி ஆள்வார். பொறுமை கொண்டவன் வெற்றி பெறுவான். எட்டு, உண்மை. வாய்மை வாழ்வின் அடையாளம். உண்மை பேசுவதே உயர்ந்த வாழ்வு.